வ இன்ன அலைக்கும் லஹாஃபிதீன், நீங்கள் அல்லாஹுடைய ருபூபியத்தை ஏற்று அல்லாஹுவை சரியான முறையில் ஈமான் கொண்டு பின்பற்றாமல் நீங்கள் மனம் போன போக்கில் வாழ்கிறீர்களா அறிந்து கொள்ளுங்கள். வ இன்ன அலைக்கும் லஹாஃபிதீன், உங்கள் மீது பாதுகாவலர்கள் நிச்சயமாக இருக்கிறார்கள். இந்த வசனத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு இலக்கிய அம்சம் ஒன்று இருக்கிறது. என்னவென்றால், இந்த வசனம் மூன்று ஹர்ஃபு தஅக்கீதுகளை கொண்டு தஅக்கீத் செய்யப்பட்டிருக்கிறது, அதாவது உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். ஒன்று இன்ன, இரண்டாவது அலைக்கும், மூன்றாவது லஹாஃபிதீன். லஹாஃபிதீன் இந்த மூன்று அமைப்பில் இது உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம், தஅக்கீத் செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜை அல்லாஹு தஆலா இங்கே பதிவு செய்கிறார். அதிலும் பாருங்கள், உங்கள் மீது என்று அலைக்கும் என்கிற சொல்லை பயன்படுத்துகிறார். இப்ப அல்லாஹு தஆலா இந்தக்கும் என்று பயன்படுத்தவில்லை. இந்தக்கும் என்றால் உங்களிடம், அல்லது மஅக்கும் உங்களோடு என்று பயன்படுத்தாமல் இன்ன அலைக்கும் நிச்சயமாக உங்கள் மீது. அப்ப இந்த ஹாஃபிதுகள் இந்த மனிதர்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடியவர்களாக, அவர்கள் மீது அதிகாரம் செலுத்தக்கூடியவர்களாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை அல்லாஹு தஆலா இதன் மூலம் உணர் உணர்த்துகிறான். ஹாஃபிபூன் என்று சொன்னால் பாதுகாவலர்கள். ஹாஃபிதுனுடைய பன்மை ஹாஃபிபூன். இந்த இடத்திலே நஸ்புடைய நிலையில் வருவதனால் லஹாஃபிதீன், அதாவது நஸ்பு அரபு இலக்கண விதியில் நஸ்பு செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி ஹாஃபிதீன் என்கிற அமைப்பில் அல்லாஹு தஆலா பயன்படுத்தி இருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்ப அல்லாஹு தஆலா மனிதர்கள் மீது அவர்களை பாதுகாக்கக்கூடிய, பாதுகாப்பது என்று இங்கே அல்லாஹு தஆலா சொல்லுவதன் அர்த்தம் ஆபத்துக்களிலிருந்து பாதுகாப்பது அல்ல. இந்த இடத்தில் கூறப்படக்கூடிய பாதுகாவலர்கள் யார் என்று கேட்டால், இவர்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களையும் மறுமையில் கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் பாதுகாப்பு. அதுதான் இந்த இடத்திலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. மூமின்களை பொறுத்தவரையில் இப்ப சூரத்துல் ஆயத்துல் குர்சி ஒருவர் ஓதிவிட்டு தூங்கினால் விடியும் வரைக்கும் அவரிடத்தில் ஒரு ஹாஃபில் இருப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார். அந்த ஹாஃபில் யார் என்றால் மூமின்களை ஆபத்துக்களிலிருந்து, ஷைத்தானிடமிருந்து பாதுகாக்கிற பாதுகாவலர்கள். இங்கே சொல்லக்கூடிய ஹாஃபில்கள் யார் என்று கேட்டால், மனிதன் செய்யக்கூடிய அனைத்து அமல்களையும் கண்காணித்து அந்த அமல்களை அப்படியே பாதுகாத்து கொண்டு போய் அல்லாஹுடம் ஒப்படைக்கக்கூடிய பாதுகாவலர்கள் என்பதுதான் இதனுடைய அர்த்தமாகும். ஒரு சேலை கூட அவர்கள் விட மாட்டார்கள். எந்த அளவுக்கு என்றால் இவன் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் அவர்கள் கணக்கெடுத்துக் கொள்வார்கள், ஒவ்வொரு வார்த்தையும் அவர்கள் பதிந்து கொள்வார்கள் என்பதை அல்லாஹு தஆலா சொல்கிறார்.
அதை தொடர்ந்து சொல்லும் போது கிராமன் காத்திபீன், அந்த பாதுகாவலர்கள் கிராமன், அதாவது கரீம் கிராம், கரீம் என்பது ஒருமை, கிராம் என்பது பன்மை, கண்ணியமானவர்களாக சங்கையானவர்களாக இருப்பார்கள். காத்திபீன் எழுதக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். இப்ப அந்த மலக்குகள் கண்ணியமான மலக்குகள், அதே நேரத்தில் இந்த மனிதன் செய்கிற, மனிதன் பேசுகிற ஒவ்வொன்றையும் குறித்து வைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்ப இந்த வசனத்தை அரபு தெரிந்த நிலையில், சரியான பொருள் புரிந்த நிலையில் ஒரு மனிதன் ஓதுகிற போது அவனுடைய உள்ளத்திலே ஒரு பயம் வரும். இன்ன அலைக்கும் லஹாஃபிதீன், உங்களை கண்காணிக்கக்கூடிய, நீங்கள் செய்யக்கூடிய அனைத்தையும் பாதுகாத்து வைக்கக்கூடிய பாதுகாவலர்கள் உங்கள் மீது சாட்டப்பட்டிருக்கிறார்கள், நீங்கள் நினைத்தபடி நீங்கள் செயற்பட முடியாது என்கிற ஒரு எச்சரிக்கை இந்த வசனத்திலே இடப்படுவதை நாம் பார்க்கிறோம். கிராமன் காத்திபீன், அவர்கள் கண்ணியமானவர்கள், எழுதக்கூடியவர்கள். யஅலமூன மா தஃஅலூன், நீங்கள் செய்கின்ற ஒவ்வொன்றையும் அவர்கள் நன்கு அறிந்தவர்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்கிறார். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொன்றையும் அவர்கள் நன்கு அறிந்தவர்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இங்கே சொல்வதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அப்ப மலக்குகள் முழுவதையும் நம்மோடிருந்து அவதானித்துக் கொண்டு பதிந்து கொண்டிருக்கிறார்கள். அதை அவர்கள் பாதுகாப்பாக வைத்து அல்லாஹுடம் கொண்டு போய் ஒப்படைப்பார்கள் என்பதையும் அல்லாஹு தஆலா இங்கே நமக்கு சொல்லுகிறார். எனவே இந்த மலக்குகள் நம்மோடு இருக்கிற காரணத்தினால் நிச்சயமாக ஒரு மனிதன் எவ்வளவுதான் அவன் மறைந்து கொள்ள முயற்சி செய்தாலும் அவன் தன்னுடைய வீட்டுக்குள் வந்து கதவுகளை மூடி ஆஹ் ஜன்னல்களை ஆஹ் சாத்தி யாருமே தன்னை பார்க்கவில்லை என்று தனிமையில் இருந்தாலும் முதலில் ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹ் ரகீபாக, ஷஹீதாக, சமீஆக, பசீராக இருந்து கொண்டு அவனை பார்க்கிறான். இரண்டாவதாக அவன் மீது சாட்டப்பட்ட அந்த மலக்குகள் அவனோடு தான் இருக்கிறார்கள். உண்மையிலே இந்த விஷயத்தை ஒரு முஃமின் ஈமான் கொள்ளுகிற போது நிச்சயமாக அந்த முஃமின் தவறுகள் செய்ய, பாவங்கள் செய்ய பயப்படுவார். ஏனென்றால் அவனை அவன் கண்ணியமாக மதிக்கிற ஒருவர் பார்த்து கொண்டிருக்கும் போது எப்போதும் அவன் டீசெண்டாகவும் கண்ணியமாகவும் மரியாதையாகவும் இருக்கவும் பேசவுமே விரும்புவான். தான் ஒரு சின்ன ஒரு அசிங்கத்தை கூட செய்து விட்டால் தான் கண்ணியமானவர்கள் என்று மதிக்கக்கூடியவர்கள் இருக்கிற இடத்தில், உதாரணமாக சில சந்தர்ப்பங்கள் ஏற்படும். ஒரு மனிதன் சபையிலே உட்கார்ந்திருக்கும் போது அவனை அறியாமல் காற்று பிரிந்துவிடும். அந்த நேரத்தில் அவன் கடுமையாக வெட்கப்படுவான்.
சில நேரங்களில் அவனுக்கு கொட்டாவி போய்விடும். இதெல்லாம் அனுமதிக்கப்பட்ட விஷயங்கள். அந்த நேரத்தில் சங்கடப்படுவான். ஏனென்றால் உட்கார்ந்திருக்கிற சபை அப்படிப்பட்ட சபை, கூட இருக்கிறவர் அப்படிப்பட்டவர். சிலர் தும்முவான், தும்மினால் சளி வெளியே வந்துவிடும். அந்த நேரத்தில் அவன் சங்கடப்படுகிறான். இவைகளெல்லாம் அனுமதிக்கப்பட்டது. ஏனென்றால் முன்னால் அவனுக்கு முன்னால் அவனை பார்த்து கொண்டு அவனுடைய சத்தங்களை கேட்டுக்கொண்டு இருப்பவர்கள் கண்ணியமானவர்கள் என்று அவன் நினைக்கிற காரணத்தினால் இப்படி நடக்கிறது. அப்ப இந்த மனிதன் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், அல்லாஹ் கேட்டுக்கொண்டிருக்கிறான், அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். கண்ணியமான எழுதக்கூடிய மலக்குகள் என்னோடு சாட்டப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் நான் சொல்லுகிற ஒவ்வொன்றையும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், நான் செய்யக்கூடிய ஒவ்வொன்றையும் அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், அறிந்து கொண்டிருக்கிறார்கள் என்று அவன் அறிகிற போது தன்னுடைய நடத்தையிலே தன்னுடைய பேச்சிலே மிகப்பெரிய மாற்றத்தை அவன் கொண்டு வருவான் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.